பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டியின் முன்ஜாமீன் மனு மீதான விசாரணையை புதன்கிழமைக்கு ஒத்திவைத்த சென்னை உயர்நீதிமன்றம் அதுவரை அவருக்கு இடைக்கால நிவாரணம் அளிக்க மறுப்பு தெரிவித்துள்ளது. பாஜக பெண் நிர்வாகியை வீடு புகுந்து தாக்கியதாக அளிக்கப்பட்ட புகாரில் பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி, அவரது கார் ஓட்டுநர் ஸ்ரீதர் உள்ளிட்ட நான்கு பேர் மீது கோட்டூர்புரம் போலீசார் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அத்துமீறி உள்ளே புகுந்து தாக்குதல், காயப்படுத்துதல் உள்ளிட்ட எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அமர் பிரசாத் ரெட்டியை கைது செய்வதற்காக தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்ஜாமீன் கோரி அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அம்மனுவில் அரசியல் உள்நோக்கத்துடன் பழிவாங்கும் நடவடிக்கையாக தன் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, தனக்கு எதிரான புகார் குறித்து முறையாக விசாரணை நடத்தாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தது. காவல்துறை தரப்பில் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மற்றொரு நபரும் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் அது விசாரணைக்கு பட்டியலிடப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த மனுவுடன் சேர்த்து அமர் பிரசாத் ரெட்டியின் மனுவும் விசாரிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்தார். அமர் பிரசாத் ரெட்டி தரப்பில் அவ்வாறு மனு ஒத்திவைக்கப்படுவதாக இருந்தால் அதுவரை கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவிட வேண்டும். இது ஒரு பொய் வழக்கு என்றும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் மனுதாரரால் அன்றாட பணிகளை கூட மேற்கொள்ள முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இடைக்கால நிவாரணம் வழங்க மறுத்த நீதிபதி வழக்கின் விசாரணையை புதன்கிழமைக்கு ஒத்திவைத்தார்.